ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நம்ம நரி சென்னையாக இருக்குன்னு கேட்டீங்க, அவள் குட்டியே போட்டுட்டாங்க. எனக்கே நானே எதிர்பார்க்கல சஸ்பென்ஸ். நான் வேற ஆடு குட்டி போடணும்னு பார்த்தேன். பயவில் நம்ம நரி குல நரி குட்டி போட்டுருச்சு. இதோ அந்த வீடியோ உங்களுக்காக.
நரி உன் பிள்ளையோட முகத்தை காட்டு, அப்படியே திருப்பு தற்க பத்தியா, அப்படியே நம்ம ஸ்கைஃபாலோட அப்படியே அந்த முகச்சாடெல்லாம் அப்படிதான் ரைட்டாக அந்த வகுத்துல வெள்ளை அந்த ஸ்கைஃபால் இருக்க முகத்தில் உங்கள் மம்மி போல இருக்க, உங்கள் அம்மா கணக்காக இருக்க. பொட்டை குட்டி போட்டிருக்கா. பொட்டை குட்டி பையில நீங்களே போங்க. பொட்டை குட்டி பரவாயில்ல, ஒத்த குட்டி போட்டாலும் எங்கிட்ட கொஞ்சம் போதும். ஒத்த குட்டி நல்லா பால் கொடுத்து தேத்திருவா. வா இங்கிட்டு வெயிலுக்கு காட்டுறேன்.
குட்டியை பார்த்துருப்பீங்க. குட்டி எப்படி என்ன ப்ரோ நம்ம அது என்ன கிடாக்கு விழுந்துச்சுன்னா பொறாம்பாரு நமக்கு பின்னாடி கொம்பனுக்கு தான் விழுந்துச்சு. என்ன ரத்த சவலையாக போட்டுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கொம்பனோட தாய் வந்து வறுக்க சுத்த சவலையாக இருக்கும் போல். அப்படியே கருப்பு ஆடுக்கு விழுந்துச்சுன்னா அப்படியே சுத்த சவலையாக விழுந்துருது. ஆனால் அந்த குட்டியை பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கைஃபால் மாதிரியே ஃபேஸ் இருக்கும். ஸ்கைஃபாலோட அப்படியே அச்சசல் அப்படியே மாதிரி இருக்குது. அந்த வகுத்துல வெள்ளை, அந்த முகத்தில் அந்த வெள்ளை இருக்கிறது அப்படியே நம்ம ஸ்கைஃபால் மாதிரியே வந்திருக்குது. நல்லா குட்டியை பார்த்தீங்கன்னா தெரியும், குட்டி நல்லா நடந்துருச்சு. எப்போ ப்ரோ குட்டி போடுதுன்னு கேட்டிங்கன்னா, அதை ஏன் கேட்குறீங்க? வியாழக்கிழமை 1ஆம் தேதி பிறந்து 2ஆம் தேதி ஜனவரி 2ஆம் தேதி விடிய காலையில் 6 மணிக்கு கரெக்டாக சொல்லி வச்ச மாதிரி 6 மணிக்கு நம்ம குட்டியை போட்டால் அந்த வீடியோ அப்பயே எடுத்துட்டேன். பட் அந்த வீடியோ போட முடியல. ஏன்னா அடுத்தடுத்து பருத்தி காடு மேட்ச் வந்துச்சா வீடியோவே ஷூட் பண்ண முடியல. வீடியோ எடுத்து பாதி எடிட் பண்ணி நிப்பாட்டி இருந்துச்சு. சரி அதுக்கப்புறம் கடைசியில் போட்டுக்கிறோம்னு தான் இப்போ கடைசியில் அந்த வீடியோ இப்போ தான் ரிலீஸ் பண்ணிட்டேன். எனக்கு தெரிஞ்சு இப்போ பிறந்து வெள்ளி சனி ஞாயிறு திங்க உங்களுக்கு வீடியோ வருது. 4 நாள் ஆயிடுச்சு. அதனால் நல்லா கிடுகுடுன்னு நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டாப்பா. இவ்வளோ போராளி நம்ம பண்ண மரம் இவ்வளோ ஆணி 17ஆம் தேதி ஆடு வரட்டுனா ஊமிச்சி ஆடி 18, நம்ம நரி 19. ஆனால் இவ முந்தி போட்டுட்டா. இவளும் தலைத்து தான், அவளும் தலைத்தான். அவள் போட்டது கரெக்டான குட்டி 6 மாதம் கணக்கு. இவ போடுறது பார்த்தா அப்படி பார்த்தா 5 மாதம் கணக்கு தாங்க வருது. குறமாத்த குட்டி மாதிரி தாங்க தெரியுது. நம்ம பனை மரம் தான் 5 மாதத்துக்கு தெரிஞ்சு 5 மாதம் கூட 5 மாதம் 10 நாள் தான் இருக்கும். இவ தலைக்கு தான் முன்னாடி போட்டிருக்கா. ஆனால் இவ பார்த்தா 6 மாதங்க அதே டேட்டு தான். வரிசையாக ஒவ்வொன்றா ஆடு வரட்டினால கடைசியில் நரி வரட்டினா இவ அதுக்கு முந்தின நாள் வரட்டினா அப்படியே அவள் கணக்கு பார்த்தா 6 மாதம் தலைத்து 6 மாதம் கணக்கு வருதுங்க. என்ன கணக்குன்னே கண்டுபிடிக்க முடியல. ரெண்டுமே தலைத்து குட்டி ஒன்று தலைகீழாக மாறி மாறி வருது. இது என்ன 5 மாதம் வருது, அது என்ன 6 மாதம் வருது. ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி கரெக்டாக வருதா? ஆனால் குட்டி நல்லா தான் போட்டிருக்கு. சின்ன குட்டினாலும் நல்லா வளர்த்துருக்கா. ஏதோ அவளால் முடிஞ்ச அவ்வளோ நல்லா குட்டியை வளர்த்து எங்கிட்ட பரவாயில்ல நல்லபடியாக ஈண்டுட்டா. குட்டி ஈன்ட்டு நம்ம நரிக்கு சரியாக முத நாளே பால் இல்லாமல் சுத்தமாக இல்லாமல் இருந்துச்சுங்க. அப்புறம் வேறு அந்த பருத்திக்காடு மேட்ச் தொடர்ந்து 3 நாள் மேட்சப்போ நம்ம கொஞ்சம் பால் ஊறிச்சு. பயவுள்ள அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பாலை குடிக்கவும் நல்லா நடந்துருச்சுங்க. முத நாள் பார்த்தீங்கன்னா முத நாளே நல்லா வெடிப்பாக தான் இருந்துச்சு. நான் கூட எங்கிட்ட முட்டை ஆடு மாடு முட்டி போச்சு குரமாத்த குட்டி அப்படி தான் நினச்சேன். பயவுள்ள பார்த்தா நல்லா குட்டியாக போட்டிருக்கா. கரெக்டான மாதங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ தான் பனை மரமே குட்டி போடுறது. எனக்கு தெரிஞ்சு பனை மரம் தான் குரமாத்த குட்டியாக போட்டான்னு எனக்கு நல்லா சந்தேகமாக தெரியுது. ஏன்னா குட்டி பிறக்கும்போது அன்றைக்கி கொஞ்சம் இதாகவே இருந்துச்சு. நல்லா நடந்துச்சு, எல்லாமே கரெக்டாக பண்ணுச்சு. ஆனால் ரெண்டாவது நாள் பார்த்தேன் தெரிஞ்சு கொஞ்சம் தெரிஞ்சு. நான் 5 மாதம் 5-10 நாள் 5 மாதம் 15 நாள் கணக்கு தான் வந்து அப்போ வந்துச்சு. ஆனால் இது 6 மாதம் கணக்கு வருதாங்க. அப்படி பார்த்தா இருந்துச்சு. இதுவும் நல்லா தான் குட்டி போட்டிருக்கு. என்ன சின்ன குட்டி பெரிய குட்டி அவ்வளோதான் வித்தியாசம். குட்டி நல்லா வெடிப்பாக ஓடி ஆடி நல்லா மாடிப்படிலாம் நல்லா விறுவிறுவிறு நல்லா ஏறிலாம் பழகிடுச்சு. குட்டி வெடிப்பாக தாங்க இருக்குது பால் வர்க்கத்துக்கு. ஏன்னா கொஞ்சம் பால் மட்டும் நல்லா கொடுத்தோம்னா மாட்டுப்பால் இப்போ மொதல் நாள் கொடுத்தோம், ரெண்டாவது நாள் கொடுத்தோம், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ பரவாயில்லைங்க. மூணாவதுலேருந்து தாய்ப்பால் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்சம் நல்லா மேய்ச்ச மேயணும், மேய்ஞ்சமே தண்ணி குடித்தா போதும். இது மார்கழி மாதமாக ரொம்ப குளிர் வரையா கொஞ்சம் இப்போதைக்கு குட்டியை பத்திரமா தான் வச்சுருக்கோம். குளிர் தாங்காதுங்க, ரொம்ப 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 குளிர் அடிக்குதுங்க. இந்த வரால நம்ம நரி நரி குள்ள நரி இந்த வகுத்துல எங்கிட்டு குட்டியை வச்சுட்டேன். நான் கூட இளஞ்சனியாக தான் இருக்கா. அப்போ ஆனி மாதம் வரைக்கும் அழிச்சிட்டா போல. திருப்பி முதல்ல அந்த நம்ம தடுப்பூசி போட்டோம் தெரியுமில, அப்போ ஆடு 2-3 ஆடு அழிச்சிச்சு சொன்னீங்களா, அப்போ சரி அழிச்சிட்டா போல நான் நினச்சேன். பார்த்தா சின்ன குட்டியாக கை கலவாக குட்டியாக போட்டிருந்தாங்க. இந்த வகுத்தில் வச்சிருக்கா பரவாயில்ல. ஆனால் எங்கிட்டோ வளர்த்து விட்டாங்க. தண்ணி நல்லா குடிச்சானா பால் நல்லா ஊருங்க.
இவ பனைமரம் மாதிரிலாம் செய்யலை. குட்டியை போட்டோன்னே இந்த ஓடுறது பழக்கம்லாம் இல்லைங்க. குட்டியை போட்டால் பக்கத்தில் இருந்துட்டா என்ன அவளுக்கு பால் எப்படி கொடுக்குறது அந்த பழக்கம் இல்லை. அவள் பால் கொடுக்கணும் அந்த குட்டியை கொஞ்ச நாள் அவளே அக்கியெல்லாம் அதுவே நான் கரெக்டாக பார்த்து குட்டியெல்லாம் நக்க ஆரம்பிச்சிச்சு. ஆனால் பால் கொடுக்க தெரில. ஏன்னா என்னதான் விவரமாக இருந்தாலும் குட்டி 6 மாதம் 7 மாதமெல்லாம் ஆடு வரணுங்க, இல்லாட்டி ரொம்ப கஷ்டம். நம்ம மாயக்காலாம் போய் உள்ள திருப்பி ஆடு விரட்டியிருக்கா. நம்ம தடுப்பூசி போட்டப்போ ஆடு விரட்டினா சொன்ன தெரியுமா, அவள் திருப்பி இருக்கா. என்னை கேட்டால் மாயக்காலாம் தண்ணிக்குள்ளே மறுபடியும் அவள் ஜூலி தண்ணிக்குள்ளே போட்டு ஒரு முக்கு முக்கு எடுக்கணும். நம்ம மொசக்குட்டி இருக்காள் அந்த நரி கூட பிறந்தப்ப அவள் கொஞ்சம் வயிறு கொஞ்சம் பெருசாக தெரிஞ்ச மாதிரி தெரியுது. அவளை கூட போட வேணாம், மாயக்காவை கண்டிப்பாக போடலாம். ஏன்னா மாயக்காவுக்கு இன்னும் விவரம் வரணும். மற்ற குட்டிக்கெல்லாம் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சிச்சு.
இந்த இருக்கால நம்ம மைக் செட் மாயக்கா, ஆள் பார்க்க நல்லா மேய்வா, நல்லா வளர்ந்த மாதிரி தெரிவா, தண்ணி குடிப்பா. ஆனால் என்ன விவரம் தெரிலங்க அவளுக்கு. அந்த விவரம் தெரிய பழக்கம் இல்லை. ஆனால் வளர்ந்துட்டு எவ்வளோ நிறைய விட நல்லா பெருசாக தான் இருக்கா. இந்தா கொஞ்சம் இது லைட்டாக பைய இறக்கிருக்கு. என்ன கொஞ்சம் வளர்ந்தா நல்லாயிருக்கும், பார்ப்போம் எப்படி இருக்குன்னு போக போக தெரிஞ்சிருந்தா. லைட்டாக இறங்கியிருக்குங்க. இளஞ்சனா 2 மாதம் சன்னா கிட்ட ஒரு 3 மாதம் கூட வராதுன்னு நினைக்கிறேங்க.
அது போக மற்ற குட்டி வீடியோ வியூ போடுங்க போடுங்க ரொம்ப நாள் கேட்டிருந்தீங்க. கருவாச்சி கண்ணு மைய நம்ம நண்டு இப்போ போட்ட ரெட்டை சொல்லி நம்ம ஓமச்சி அது போக வரி குதிரை இவங்க எல்லா குட்டிகளும் வீடியோவை இதோ காட்டுகிறேன் பாருங்கள் எப்படி இருக்குண்டு.
இதான் நம்ம கருவாச்சியோட மகன், அந்த சுத்த கருப்பு இவன் கெடா குட்டி. இது அந்த கரும்பூர்லேயே அந்த பொட்டை குட்டி. இப்போ இவளுங்க எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கழிச்சல்ல, இப்போ தான் கொஞ்சமாக கழிச்சல் நின்றுருக்கு. எவ்வளோ கழிஞ்சாங்க முகத்தை காட்டவும் கருவாச்சி மகளே. இது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணுமை மகளோட சின்னவ. அப்படியே நம்ம கண்ணுமை மாதிரியே உரிச்சிருப்பா. இவளுக்கும் அந்த கழிச்சல் வந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. மருந்து போட்ட இப்போ தான் இதாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் வெயில் அடிச்ச பின்னாடி இவளெல்லாம் கொஞ்சமாக சுற்றி கழுவி விட்டுறணும். ஏன்னா அந்த வாடை வந்து சேராது. இவ தான் சின்னவ, மூத்தவ வெளியே இருக்கா. இதாக இருக்கா ஒரு இவ தான் மூத்தவ.
மூத்தவ எனக்கு தெரிஞ்சு எல்லா பேரும் கழிஞ்சிச்சுங்க இந்த வட்டம். ஆனால் கழிச்செல்லாம் முக்கால்வாசி மாத்திரை போட்டு டானிக்கை கொடுத்து சமாளிச்சாச்சு. இவன் தான் கண்ணு மை மாதிரியே அழகாக இருப்பாள் பேச்சஸ் எல்லாம். ஆனால் இவ சின்னதாக போயிடுச்சு, அது பெருசாக போயிடுச்சு. இது வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம சின்ன வளர்ச்சியோட மகன். அது அந்த கடா குட்டிங்க எப்படி ரொம்ப மோசமாயிடுச்சு. இது கூட கொஞ்சம் பரவாயில்ல, தெளிவாச்சு. ரெண்டும் பால் இல்லாமல் போச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இது ரெண்டும் நண்டோட மக்கங்க. நண்டு மக யார் மூத்தவனா இவ தான் மூத்தவ, இவ இளையவ. ரெண்டு பேரும் அப்படியே எச்சசெல்லாம் இருந்துக்க. இவளுக்கெல்லாம் அந்த அளவு கழியில பயவில்லையே. நண்டு அப்படியே கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்துட்டேன். ரெண்டு பேரும் நல்லா பெரிய ஆளாயிருச்சு. இங்கே இருக்க யாரும் தெரியுதா? நம்ம ரெட்டச்செடி மகன். ரெட்டச்செடியே நல்லா ரெட்டச்செடிக்கு ஒரு மகன் ரெண்டு பேர்கிட்ட பால் குடிச்சிட்டியா. இவர்கிட்ட பனை மரத்தை தூக்கிட்டு போனால் அவள் கொஞ்சம் கொஞ்சம் கத்துவா. எங்கே இருக்கா பணம் தான் கத்துறா அவரு. தூக்கிட்டு போ பனைமரம். இந்தா இது யாருன்னு பாரு, யாருன்னு பாரு. இவகிட்ட பாலை குடிக்கிறது பாரு. எங்கிட்ட ஒரு ரவுண்டு அங்கிட்ட ஒரு ரவுண்டு பாலை குடிச்சிக்கிட்டே திரியான் பயம் உள்ள. இவளுக்கு ரெண்டு அம்மா கடிச்சாங்க. ஒரு ஒரு படுத்துக்கிட்டே பாலை குடிக்கிறேன். எனக்கு நின்றா எட்ட மாட்டேங்குது பயவில்லை. இப்படியே பழக்கமாக போச்சு. நல்லா அசை போடு. வரி குதிரை எங்கே உன் மகனை காட்டுங்க. வரி குதிரை மாதிரி வரி குதிரை மாதிரியே அந்த வெள்ளி கண்ணு வச்சிருப்பியான். கண்ணை பார்த்தியா? அந்த இருக்கானே பக்கத்துலேயே படுக்க போட்டுறா. நம்ம சித்தப்பா மறந்துட்டேன் வெள்ளி கண்ணு வச்சவன். வெள்ளை மட்டும் இவனு ஒரு தோஸ்து ஆகிட்டாங்க. இவன் ரெட்டச்சொல்லி மகன், இவங்கெல்லாம் ஒரு எப்படி குறுப்பு, இவங்க ஒரு பாட்னர்ஸ் இருக்கல. ஊமிச்சி மகன் இவன் ஊமிச்சி மகனே திரும்புடா திரும்புடா காட்டுறாங்க வர்றா. அப்படியே நம்ம வெள்ளை மண்டை மாதிரியே இருப்பான். பழைய வெள்ளை மண்டை எப்படி இருப்பான் அது மாதிரியே இருப்பான். அவன் சவுண்டு கத்துறியாங்க. இவனை கூடக்குள்ளே அடிச்சு போட முடியாது. அவங்க அம்மாக்கிட்டே வந்தாலும் திரிவான். என்கிட்ட ஒத்த குட்டினால கொஞ்சம் பால் கொடுத்து அடித்து முடிச்சு தேத்துட்டா. என்ன கொஞ்சம் பயவில்லைக்கு கழிச்சல் தான் வந்துச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க, அதான் சரியாயிடுச்சு. உமிச்சி நல்லா வளர்த்துட்டா. உமிச்சே தூக்கிட்டு போப்பா மண்ணே. யாத்தே கடத்தி போகிறேன், கடத்தி போகிறேன். போடா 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 போடா.
நீங்களே பார்த்துருப்பீங்க குட்டிகளை எப்படி இருக்குன்னு. ரொம்ப மோசமாயிருச்சு. சில குட்டிகளை நம்ம சின்ன வளர்ச்சி குட்டிகளை ரொம்ப கழிஞ்சிச்சு. பால் இல்லாதனால குட்டிகள் ரொம்ப வளராமலே போச்சு. நிறைய நாள் உங்களுக்கே தெரியும். 6 மாதமாக கால் ஒடிஞ்சு வீட்டில் கிடந்தா. கருவாச்சி மக்கு கூட என்கிட்ட பரவாயில்ல, கொஞ்சம் பால் கொடுத்து வளர்த்துட்டா. நண்டு கொஞ்சம் பால் வளர்த்துட்டா. என்ன இப்போ தான் கழியுது வேறு. கண்ணு தான் அந்த மூலிகை குட்டி இறந்துச்சுரு. அதே மாதிரி அந்த கழிச்சலாக வந்துக்கிட்டே இருந்துச்சு. கரெக்டாக வந்து கொஞ்சம் மருந்து டக்குன்னு கொடுத்தேன். எப்படியோ கேட்டுக்கிச்சுங்க. அது கொஞ்சம் பால் வர அந்த இடத்துல கொடுத்தாலா பால் கொடுத்தனால அந்த எதிர்ப்பு சத்து வந்து காப்பாற்றியாச்சு. நம்ம மூலி குட்டி தான் காப்பாற்ற முடியாமல் போச்சு. மற்ற குட்டிலாம் பார்த்துருப்பீங்க நினச்சி. நம்ம ரெட்டை சொல்லி மாதிரி இங்கிட்டு பாலை குடிக்க, பனை மரத்து பாலை குடிக்க, இங்கிட்டும் பாலை குடிக்க, அப்படியே அப்படியே பொழுது ஓட்டிக்கிருக்கான் பய உள்ள. நம்ம வரி குதிரை அப்படியே பரவாயில்ல. ஒரு குட்டி ஊமச்சி சொல்லவே தேவையில்லை. அவர் 2 குட்டி போட்டாலும் வளர்க்குறவ, ஒரு குட்டி போட்டால் அழகாக வளர்த்தோம். எந்திரிச்சு ஒரு குட்டி தாங்க இந்த மழை காலத்துக்கு நல்லது. ஏன் மொத்த மேய்ச்சல் முறை எப்போ ஒரு குட்டி தாங்க லைக்கு. எங்கிட்ட ஒரு வழியாக அடிச்சு முடிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தேத்திக்கு வந்தாச்சுங்க. கழிச்சலேருந்து மாத்திரை கூட. ஆனால் என்ன கழிச்சுக்கிட்டு தான் இருக்குது. ஒரு சில ஆடுகள் மருந்து மெடிசன் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு தெரியுதா பின்னாடி இந்தா எக்கு போட்டுக்கிருக்காங்க எல்லாம் நம்ம பனைமரம் எல்லாமே. ரெட்டச்சீலி மகனை கொஞ்சம் வளர்க்குறா. பாலும் கொஞ்சம் ஊறலைங்க நம்ம பனை மரத்துக்கு. ஏன்னா அவ்வளோ வீட்டில் கிடந்தா இப்போ தான் லைட்டாக அப்பப்போ அந்த முன்ன மேய்ச்ச நல்ல மேய்ச்ச கிடச்சி கொஞ்சம் ஊறிச்சு. அதில் கொஞ்சம் குடிச்சு கொஞ்சமாக தேத்திடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு பனை மரத்தில் அவ்வளோ பால் இருக்குது. ரெட்டை சொல்லி தான் கொஞ்சம் இருக்குது. ரெண்டுமே தலையிட்டு கேஸா பால் கம்மியாக தான் இருக்குது. எங்கிட்ட வளர்த்தா பால் கொடுத்து வளர்த்தா போதுங்க. அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் எதுனாலும். சரி நண்பர்களே, இது குட்டி வீடியோ, அதனால் ஆடு வீடியோ கிடையாது. அதனால் இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்பரை பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்காக போட்டுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கும் வரை அதுவரை உங்களை மறந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு வைரம். பட்டா பாப்பா,
நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்த்துக்குருவோம்.